You Prem, என்ன வர சொல்லிட்டு ஏமாத்துறியா? காக்க வைக்கிறேன். வா, உன்னை வச்சுக்கிறேன். எடுடா போனு.
ஏய், என்னாச்சு என்னாச்சு? ஏன் கத்துற? இரு இரு இரு, ஏன் டென்ஷன் ஆகுற? இரு இரு. ஏய், கூல் கூல் கூல். என்ன, if you don't mind நான் எடுக்கட்டா? ஆ, ஓகே ஓகே ஓகே, கூல் மா, கூல் கூல். இங்க பாரு. ஆ, ஹேய் ஹேய்.
Bloody nonsense. இது ரப்பர் தேல் தானே? எல்லாம் உன் வேலை தானா?
ஏய் இல்ல, சும்மா சர்ப்ரைஸ் கொடுக்க தான்.
என்ன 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 சர்ப்ரைஸ்?
ஏய் இல்ல, டிவி ஸ்டேஷன்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன், ஆனா பேச முடியல, அதனால தான்.
நடந்த விஷயம் வரைக்கும் போதும், நான் வீட்டுக்கு போறேன். ஆளை விடு.
ஏய் ஏய் ரிது, ரிது, ச்சே, எல்லா ஃபிகரும் மாட்டுது, இந்த கொக்கு மட்டும் மாட்ட மாட்டேங்குதே.
அம்முச்சோ, அச்சச்சோ, என்னடா?
ஆஹா, வாழ்க்கையில பிறந்தா நடிகை வீட்டு நாய்க்குட்டியா பிறக்கணும், இல்லைன்னா இந்த காஞ்சனா வீட்டு பூனைக்குட்டியாவது பிறக்கணும்.
ஆமா, உன்னை குளிக்க வைக்கலையே. ஆடுது.
பிறக்கிறது முக்கியம் இல்லை, அட்லீஸ்ட் இந்த பொம்மை பூனைக்குட்டியாவது நான் இருக்கக்கூடாதா? ஐயோ, எனக்கு ஓடணும் போல இருக்க. ரிட்டர்ன் போயிடலாம். ஆ, மூக்கு அது காது காது விடாதீங்க. ஐயோ, சும்மா இருங்க. ஐயோ, போதும், கூசுது.
யோ, என்னைய பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க?
ஆமா மேடம், பைத்தியம்தான் உங்க மேல.
என்னது
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்க மேல ஒரு மரியாதை, பயம், பக்தி, அந்த பைத்தியம்னு சொல்ல வந்தேன்.
பாத்தியா, முத்திட போகுது, அதுக்கப்புறம் டேஞ்சர் தான்.
நான் போறேன், வேற என்ன பண்றது?
சார்.
சரிமா ரித்து, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். ஹே பிரேம், எங்க இருக்க?
ஆபீஸ்ல தான் sir.
Come to my room immediately.
Okay sir. Good morning sir.
இங்க என்ன நடக்குது? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
Sir,
உன்ன மாதிரி ஆயிரம் பிரேம என்னால உருவாக்க முடியும்.
சார் நான் என்ன சார் பண்ணேன்?
எல்லாம் எனக்கு தெரியும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. Get lost from here. Get out.
Sir sir please sir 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 please sir, sorry sir.
You are dismissed now. Out.
Sir.
Get out.
Hello, இல்லங்க, அவனை எம்டி வேலையை விட்டு தூக்கிட்டாரு.
Prem அங்க இருக்காரா?
இன்னமேல இங்க போன் பண்ணாதீங்க.
அவர்கிட்ட பேசுறதுக்கு வேற என்ன வழி இருக்கு சார்?
அவ்வளவுதே.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, வேற என்ன வழி இருக்குண்ணா? அண்ணா, அண்ணா சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ். ஹலோ அண்ணா, அண்ணா,
சே, பிரேம் பையன் இப்படி பண்ணி தொலைகிறானே.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
பாவ விவரம் தெரியாத புள்ளைய இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறானே.
அண்ணா.
Come on, yeah. Come. Hi.
நீங்க மட்டும் கால் பண்ணலன்னா அவனை கொன்னு இருப்பேன். அவ்வளவு ஆத்திரம். பேப்பரை பாத்தீங்களா?
பார்த்தேன். அதுக்கப்புறம் நீ எங்க வருவேன்னு எனக்கு தெரியும். அதான் ஜிம் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி பிரேம் ரஞ்சித்தை அடிக்க வர்றான்னு சொல்லிட்ட.
மேடம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தேன். என் பேரை பேப்பர்ல போட்டு நார் அடிச்சிட்டான். மேடம், வீட்டுல வேற எங்க அப்பா என்ன கை கழுவிட்டாரு. என் மூஞ்சிலே முழிக்காதன்னு வேற சொல்லிட்டாரு.
இப்ப இதுக்கு என்ன தீர்வு காண போற?
தீர்வை நீங்க தான் சொல்லணும் மேடம். உங்க கையை காலா நினைச்சுக்கிறேன். என்னை கை விட்டுறாதீங்க மேடம். என் வாழ்க்கையே உங்ககிட்ட தான் இருக்கு.
கலங்காத பிரேம், இந்த காஞ்சனா இருக்கா, எந்த காரியத்தையும் கச்சிதமா முடிச்சிருவா. எல்லா செயலுக்கும் முடிவுன்னு ஒண்ணு இருக்கு.
போதும்க்கா.
செல்லம் இல்ல, குட்டி இல்ல. ம் இன்னும் கொஞ்சம்.
காஃபி சாப்பிடுங்கம்மா.
ம் அங்க வச்சிருங்க பவானியம்மா, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
ஏமா, அனிதாவை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதெல்லாம் நான் கவனிச்சுக்க மாட்டேனா?
ம், அப்படி சொல்லுங்க பவானி அம்மா. அக்கா, உனக்கு இதெல்லாம் தேவையா?
ஏய், உனக்கு எல்லாமே நான் தாண்டி.
உங்க அப்பாவும் அம்மாவும் திருப்பதி போயிட்டு இருக்கும்போது கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அனிதாவை ஒரு தாய் மாதிரி இருந்து நீங்க தானம்மா கவனிச்சுக்கிறீங்க. உடனே நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா.
இப்படியே விட்டா அக்கா பாட்டி ஆயிடுவாங்க. சீக்கிரம் அக்காக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும்.
ஏய்,
அது மட்டும் இல்ல, வருங்கால மாமாவை நான் தான் செலக்ட் பண்ணுவேன்.
நீ நல்லா படிச்சு ஐஏஎஸ் ஆபீசர் ஆனா போதும். அதுதான் என்னோட லட்சியம். என் பிசினஸ் லைசன்ஸுக்கு கூட உன்கிட்ட தான் வந்து நிக்கணும். மத்தபடி இந்த கல்யாணம், குடும்பம், இதுலெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை. இந்த பிசினஸ் ஃபேக்டரின்னு இப்படியே என் காலத்தை ஓட்டிடுவேனா?
என் மேல உனக்கு இவ்ளோ பாசமாக்கா?
ஆமாம்மா,
வா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாம் வா.
கிளம்புமா. லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கோமா.
ம், போலாமா?
பாய் பவானி அம்மா.
பாய்மா.
மேடம் வர சொன்னீங்களா?
வா ரஞ்சித், உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க மேடம்.
நீ காதலிச்ச உன் காதலிய அந்த பிரேம் சீரழிச்சிட்டான். என் தங்கச்சி வாழ்க்கையையும் நாசமாக்கிட்டான். நம்ம மட்டும் இல்ல, நம்மள மாதிரி எத்தனையோ பல குடும்பங்கள் அந்த பிரேமால காலி ஆயிடுச்சு. இனிமே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா நல்லது இல்ல. அவ எங்க இருந்தாலும் அவனை தூக்கிட்டு வா.
மேடம் இப்ப சொல்லிட்டீங்களா? அவனை இப்ப தூக்குறேன் மேடம். அவன் எங்க இருந்தாலும் தூக்குறேன்.
யாரு தெரியுதா?
வணக்கம். இப்பொழுது நமது கந்தசாமி சென்ட்ரல் காலேஜ் மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் டேக்கு வருகை தந்திருக்கும் பிரபல ரோஜா டிவியினுடைய கேம்பெயரர் மிஸ்டர் பிரேம் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நமது பள்ளியில் நடந்த ஷாட்புட் விளையாட்டுப் போட்டியில் முதல் மாணவியாக வந்து அசைத்திருக்கும் எஸ் அனிதா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அனிதா, அனிதா.
கங்க்ராட். இது என்னோட பர்சனல் நம்பர், கால் பண்ணுங்க. Congrats, great.
Thanks.
So proud of you.
Prem sir அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச மேடைக்கு அழைக்கிறேன்.
Hi, thank you. நான் இது வரைக்கும் நிறைய ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் போயிருக்கேன். ஆனா அனிதா மாதிரி சூப்பர் ஸ்போர்ட்ஸ் கேர்ளை நான் பார்த்ததே இல்லை. Anyway, thanks for calling me here. Especially thanks for Anitha. Thank you.
நான் அனிதா பேசுறேன் பிரேம்.
ஃபோன் பண்ணதுக்கு thanks.
உங்க பர்சனல் நம்பர் கொடுத்தீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க பிரேம்.
ஒன்றும் இல்லை, உன்னை ஸ்கூல்ல பார்த்ததுல இருந்து உன் அழகும் திறமையும் என் சிந்தனையில இருந்துகிட்டே இருக்கு.
என்னது சிந்தனையா? என்ன பத்தி சிந்திக்க கூட உங்களுக்கு நேரம் இருக்கா?
சிந்திக்க நேரம் இருக்காவா? என் சிந்தனையும் உன்னை பத்தி தான்.
என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே.
இப்ப புரியாது, போக போக புரியும்.
போக போகனா?
என் மேல நம்பிக்கை வச்சிருந்தனா ஸ்கூல் முடிஞ்ச உடனே எனக்காக அடையார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வெயிட் பண்ணு. நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரேம் சார்.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
Okay Prem, I'll wait for you.
ம், எஸ், ஸ்கூல் ஃபிகர் இன்னைக்கு மாட்டிக்கிச்சு. வா அனிதா, கெட் அப். வா வா. ஹேய், அத கூட உட்காரு.
I'll try.
அனிதா, ஒன்னு சொல்லட்டுமா? நீ மட்டும் டிவில நடிக்க வந்தேன்னு வையேன், ஒரு கலக்கு கலக்கிடுவ.
உண்மையாவா சொல்றீங்க?
சத்தியமா.
இந்த இடத்துக்கு ஏன் கூட்டு வந்தீங்க? ரொம்ப லோன்லியா இருக்கே.
இந்த லோன்லியான இடத்துல தான் ஒரு புது தேடலை அடைய போறோம்.
புரியல.
<laughs> இப்ப டிவி மீடியால பல பேர் முன்னாடி நடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த கூச்சம் போகணும். அதுக்கு சில எக்ஸசைஸ் இருக்கு, நான் உனக்கு சொல்லி தர போறேன்.
அப்படி என்ன எக்ஸசைஸ்?
வெரி குட், அப்படி கேளு. இது ஸ்கூல்ல பிடி மாஸ்டர் எடுக்கிற எக்ஸசைஸ் கிடையாது, பிரேம் எடுக்கிற exercise.
Is it?
S. இப்ப நம்ம உடம்புல ஏ பி சின்னு மூணு பார்ட் இருக்கு. அத பிராக்டிகலா பண்ணி காட்டினா தான் தெரியும்.
ஏய், நம்ம ஏரியாக்கு ஸ்கூல் பீரோ ஒருத்தன் தள்ளிட்டு வந்துறான்டா.
ஆமாண்ணே.
நான் சொல்ல சரியா போச்சுலடா. போடா.
ஏய், யாரா நீங்க?
ஓ புஷ்பண்ணே.
ஏய், விடுடா. போலீஸ கூப்பிட்டுருவேன்.
ஏய், மூஞ்ச காமி அண்ணா வந்துட்டார்ல.
எங்கேயோ உன்னை டிவில பார்த்த மாதிரி இருக்குதுண்ணா இவனை.
நானா இவன்ட்ட பேசிட்டேன். ஏய், போட்டடா, கிளம்பு.
போ, அண்ணன் சொல்லிட்டார்ல.
ஏய், ஏய்,
ஏய், போ போ, சீக்கிரம் வந்துடு.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
அண்ணன் காலுக்கு கீழ அழகு செலவுடா. அண்ணனுக்கு தான்டா பத்து.
விட்டுடுங்க, வேணாம், விட்டுடுங்க, விடுங்க. அக்கா.
மேடம், சாரி மேடம், உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். நீங்க மட்டும் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிடுவோம் மேடம்.
நோ நோ, படாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன். எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன்.